அஸ்ஸலாமு அலைக்கும். நாகூருக்கு ஒரு மேரேஜுக்காக போயிட்டு பீச்சில் விளாண்டது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to N N F family vlogs. காலையிலே மூணு மணிக்கே எழுந்திரிச்சு கிளம்பியாச்சு. போகிற வழியிலே ஃபஜ்ர் தொழுதுக்கலான்னு தொழுதாச்சு. தொழுதுட்டு அப்புறம் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ட்ராவலிங்கில் இருக்கிறப்ப அந்த ச சூரியன் உதிக்கிறத பார்க்குறதே சூப்பராக இருக்கும். யாரும் தூங்கலை, நல்லா இப்போ தானே நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அப்படியே வந்து சூரியனை அது உதிக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அப்படியே அந்த மஞ்சள் வர்றது பாருங்கள். எல்லாருமே கிளம்பியாச்சு பாருங்கள். அந்த ம அவ்வளோ பிரைட்டாக தெரியுது. போயிட்டே இருக்குது. எப்படா ஒரு வருவோன்ட்டு இருக்கும். காஃபி குடித்தோமா, சரி அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்லான்ட்டு பார்த்தா அதுக்கப்புறம் போயிட்டே இருக்கோம். ஹோட்டலே கிடைக்க மாட்டேங்குது. சரி அப்படியே பார்த்துக்கிட்டே வரோம். இல்லைன்னா காஃபி மட்டும் தான் இருக்குது, ஹோட்டலே காணோம். அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் வந்து அப்புறம் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டாச்சு. பரோட்டா வாங்கி சாப்பிட்டாச்சு. அப்புறம் ஃபங்க்ஷனுக்கு போனால் தட்டில் சாப்பாடு கொடுக்குறாங்க. ஒயிட் ரைஸும் ப்ரெட் அல்வா, மாங்காய் பச்சடி இனிப்பில் செய்வாங்களா அது, அப்புறம் கறி, நிஜாம் பாக்கு, தால்ச்சா அந்த ஒயிட் சோறுக்கு. அப்புறம் அவங்க பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்டால் பிரியாணியும் தருவாங்க, இந்த ஒயிட் சோறும் வச்சு தருவாங்களாம். அந்த ஊர் ட்ரெண்டு போல் அடுத்து நினைக்கிறேன். ஆனால் நல்லா சாப்பாடு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் ஃபங்க்ஷன் முடித்தோடனே பீச்சுக்கு கிளம்ப ரொம்ப வேர்த்துக்கிட்டே இருந்துச்சு, ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி பீச்சுக்கு போகலான்ட்டு போயிட்டுருக்கோம். அப்படியே நாகூர் தர்கா தெரியுது பாருங்கள். நம்ம பீச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடியே ட்ராக் இருக்குது. ட்ரெயின் போயிட்டு இருந்துச்சு, அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சரக்கு வண்டி தான் போகுது போல். பாருங்கள், அங்கே ரெண்டு வண்டி நின்றுட்டுருக்கு. எப்படியோ வந்தாச்சு. இந்த ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு எல்லாம் டவுசர் போட்டு கிளம்பி குளிச்சிட்ருக்காங்க பாருங்கள். செம்ம என்ஜாய் பாருங்கள். நாங்கள் குளிக்கிறப்ப நான் விழுந்துக்கிட்டே இருந்தேன், எனக்கு ஸ்லிப் ஆகிட்டே இருந்துச்சு. இங்கிட்டு பார்த்தா பேரனை வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தா அவனுக்கு தூக்க கலக்கத்தில் இருந்தான், தூக்கிட்டு தான் இருந்தான். அவங்க தாத்தாவும் பேரனும் மண்ணால் போட்டு இங்கே பாருங்கள் மூடி வச்சுக்கிட்டாரு ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு. அப்புறம் அவங்க அத்தா குளிச்சு விட்டாங்க. தண்ணியில் ஆனால் பயக்கிறான் சின்ன பையன்.
நல்லா பசங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வீடியோ எடுத்தவங்க பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப வே கருகும்முன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் மழை வந்துச்சு. அப்புறம் கிளம்பி குளிச்சுட்டு கிளம்பி ட்ரெஸ் மாற்றிட்டு கிளம்பியாச்சு. அப்போயே மழை வந்துக்கிட்டு இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.